vidamuyarchi வீண் முயற்சி இல்ல அப்படிங்கிற மாதிரி vidamuyarchi பத்தின அப்டேட் தல அஜித் ரசிகர்களுக்கு ட்ரீட்டா அமைஞ்சிருக்கு. தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு தல தளபதி படம் ரிலீஸ் அப்படின்னாலே தியேட்டர் திருவிழா தான். அதே போல ரசிகர்கள் சண்டைக்கும் அளவே இருக்காது. நேர்ல சண்டை போடுறது பத்தாதுன்னு சமூக வலைதளங்கள்லயும் தாறுமாற அடிச்சுப்பாங்க. ஆனா கொஞ்ச வருஷங்களா தல அஜித் படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல. தளபதி விஜய் தான் வசூல் வேட்டை மன்னனா இருந்தாரு. இப்போ சொல்லவா வேணும், தளபதி ரசிகர்கள் தல ரசிகர்களை வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா எத்தனை தோல்விகள் வந்தாலும் தல அஜித்தை அவரோட ரசிகர்கள் விட்டு கொடுத்ததே இல்லை. வாழ்க்கை ஒரு வட்டம்டா, தோக்குறவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான் அப்படின்னு சொன்ன தளபதி வசனமே தல அஜித்துக்கு பொருந்தும். ஹெச் வினோத் அஜித் கூட்டணியில உருவான துணிவு தல அஜித்துக்கு தாறுமான ஹிட் அடிச்சது. ஒவ்வொரு சீனும் தல அஜித்துக்காக செதுக்கி இருப்பாரு ஹெச் வினோத். ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களையும் தூக்கி கொண்டாட வச்சது துணிவு திரைப்படம். இந்த படத்தோட வெற்றி தலையோட அடுத்த படம் யாரோட பண்ணுவாரு, கதை எப்படி இருக்கும்னு சோசியல் மீடியாவில பேசாதவங்களே கிடையாது. அடுத்த படம் விக்னேஷ் சிவனோட அப்படிங்கிற தகவல் வந்தது. விக்னேஷ் சிவன் டிபில அஜித்தோட போட்டோவை வச்சு அஜித்தோட இணையறத உறுதி செஞ்சாரு. ஆனா அது கொஞ்ச நாட்கள் கூட நீடிக்கல. விக்னேஷ் சிவன் கதை ரெடி பண்ண லேட் பண்ணாரு. கதை சொன்ன டைம்ல முடிக்கல, அதனால அஜித் இதுல இருந்து விலகுறாரு அப்படிங்கிற தகவல் வர ஆரம்பிச்சது. நயன்தாராவே அஜித் கிட்ட பேசியும் மறுத்துட்டாரு அப்படிங்கிற கூடுதல் தகவலும் வரவே கொண்டாட்டத்துல மூழ்கி திளைச்சிருந்த அஜித் ரசிகர்கள் என்ன கொடுமை சார் மனநிலைக்கு தள்ளப்பட்டாங்க. இந்த செய்தி அடங்குறதுக்குள்ள அடுத்து மகிழ் திருமேனியோட அஜித் இணைறாரு, படத்தோட பெயர் vidamuyarchi அப்படின்னு அறிவிப்பு வந்தது. மறுபடியும் ரசிகர்கள் மனதுல தீ பத்திக்கிச்சு. ஆனா vidamuyarchi வேலைகள் தாமதமா தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகுற ரசிகர்களுக்கு அப்டேட் கிடைக்காததால அப்செட் ஆனாங்க. சட்டுன்னு vidamuyarchi படத்துல அஜித்துக்கு கார் விபத்து அப்படின்னு ஒரு வீடியோ தீயா பரவுச்சு. தலைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கொந்தளிக்க அது படப்பிடிப்புல நடந்த பழைய வீடியோ அப்படிங்கிற செய்தி வந்தது. அப்டேட் எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு இனிமேல் எதுவும் வேண்டாம், படத்தை ஒழுங்கா முடிங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. எது எப்படி போனாலும் அஜித்தோட பைக் ரைட் வீடியோ தான் ரசிகர்களுக்கு அப்போதைய ஆறுதலா அமைஞ்சது. அடுத்து வந்த செய்தி தான் அதிர்ச்சியானது. vidamuyarchi டிராப். அஜித்துக்கும் லைகா நிறுவனத்துக்கும் பிரச்சனை. அஜித் கொடுத்த கால் ஷீட்டை சரியா பயன்படுத்தல அப்படிங்கிற தகவல் பரவ ஆரம்பிக்கும் போதே தல அஜித் ஆதிக் ரவிச்சந்தரோட அடுத்த படம், படத்தோட பெயர் குட் பேட் அக்லி அப்படிங்கிற செய்தி வர ஆரம்பிச்சது. இந்த செய்தி vidamuyarchi டிராப் அப்படிங்கிறத உறுதி செய்யற மாதிரி இருந்துச்சு. குட் பேட் அக்லி அஜித்தோட போஸ்டர் வைரல் ஆச்சு. ஆண்டவா, இந்த படம் அப்டேட் இல்லைனாலும் பரவாயில்ல, எப்படியாவது முடிஞ்சிடணும் அப்படின்னு அவங்க அவங்க குலசாமிகளை வணங்க ஆரம்பிச்சாங்க அஜித் ரசிகர்கள். குலசாமியோட அருளோ என்னவோ மறுபடியும் vidamuyarchi ஆரம்பம் அப்படிங்கிற தகவல் அஜித் ரசிகர்களோட காதுல தேனை பாய்ச்சது. கூடுதலா vidamuyarchi படப்பிடிப்பு எண்பது சதவீதம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற தகவலும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் உறுதி செஞ்சிருந்தாரு.
மேலும் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தொடங்க இருக்கிறதாவும் தெரிவிச்சாங்க. இந்த தகவல் மேலும் ரசிகர்களை உற்சாகத்துல ஆழ்த்தி இருந்துச்சு. படம் ஓடுனாலும் சரி, இல்ல ஓடுனாலும் சரி, இல்ல இனிமேல் அஜித் படம் வரலனாலும் சரி, நாங்க தல ரசிகர்கள் இல்ல தல வெறியர்கள் அப்படின்னு மைண்ட் செட்டோட காத்திருக்கிற தல அஜித்தோட வெறியர்கள்.